சித்த மாதா ரமணிஷாய நம.
ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா
நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்தர் மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்தர் மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்தர் மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த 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 மாதா
ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம.
ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம.
ஓம் சித்த மாதா.
ஓம் நமோ சித்தாய சர்வ அரிஷ்ட நிவாரணாய சர்வகாரிய சித்தகாராய ஓம் சித்தாய ரமணிஷாய மாதாய நமக. ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. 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 ஓம்
சித்த மாதா ரமஷாய நம. ஓம் சித்த மாதா ரமஷாய நம. ஓம் சித்த மாதா ரமஷாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய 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 நம. ஓம் சித்த மாதா ரமணிசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய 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 நம. ஓம் சித்த மாதா ரமணிசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய நம.
ஓம் சித்த மாதா ரமணசாய நம. ஓம் சித்த மாதா ரமணசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய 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 நம.
ஓம் சித்த மாதா
ரமசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய நம. ஓம் சித்த மாதா ரமணசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய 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 நம.
ஓம் நம.
சித்த மாதா ரமசாய மாதா ரமசாய நம.
ஓம் சித்த
ஓம் சித்த மாதா ரமசாய ஓம் சித்த மாதா ரமசாய நம.
நம.
ஓம் சித்த மாதா ரமசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய நம.
ஓம் சித்த
மாதா ரமசாய நம. ஓம் சித்த மாதா ரமசாய நம.
ஓம் சித்த மாதா ரமணிஷாய நம. ஓம் இடம் ஃபுல்லாக தெளிச்சிடும்.
ஆ.